போட்டு நல்ல ஒரு துணையை காட்டு தாயே, உனக்கும் சாமிக்கும் நான் செய்தேன். மங்கிலியை போட்டு கூட நகைக்கடையில் கிடைக்கும் மங்கிலியை போட்டு, அதுவும் நீங்கள் வாங்கி வைக்கலாம். அப்படி தானம் செய்யும்போது பையனுக்கு ஏற்ற பொண்ணு கிடைக்கும். ம். என் அடமான நகைகள் திரும்ப கிடைக்க நீங்கள் என்ன செய்யுங்க, உங்களுக்கு நகை டப்பான்னு வச்சுருப்பீங்கள்ல, அந்த நகை டப்பாவில் ஆ ஓகேம்மா ஓகே திலகா போயிட்டு வாங்க. நீங்கள் நகை வச்சுருக்கிற டப்பாவில் வெள்ளை துணியில் இவ்வளவு கல்லுப்பை போட்டு மூட்டை போல் கட்டி போட்டுருங்க. மூட்டை போல் கட்டி போடுங்க. பைரவருக்கு ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் நாலரை டு ஆறு எப்போ நகை எல்லாம் திரும்ப கிடைக்கணும் சாமின்னு வேண்டி எட்டு எள் தீபம் இருபத்தி ஏழு நாளைக்கு தொடர்ந்து போடுங்க, கிடைச்சிரும். சீக்கிரம் நகை கிடைச்சிரும். ஓகேம்மா ஓகே. மாம்பழ ஜூஸ் என்ன அங்கே அந்தமானில் இதெல்லாம் கிடைக்கும்ல. மனங்குளிர சாமிக்கு செய்யுங்க, எல்லாம் வந்துடும். அவருக்கு அப்படியே வேர்த்து கொட்டுது. ராஜா ராம்குமார் கையில் நிற்க மாட்டேங்குது. வணக்கம் வணக்கம். நீங்கள் காலையும் மாலையும் வீட்டில் அவங்கள தவறாமல் விளக்கு போட்ட சொல்லுங்கள். பொம்பளையில் உங்கள் வண்டியில் டூ வீலரோ ஏதோ அதில் எப்பவும் ஒரு மஞ்சள் விரலி மஞ்சள் போட்டு வச்சுக்கோங்க. விரலி மஞ்சள் ஆச்சா. உங்கள் பர்ஸில் ஒரு ரெண்டு ஏலக்காய் போட்டு வைங்க.
உங்கள் பீரோவில் ரெண்டு சந்தன வில்ல போட்டு வைங்க. உங்கள் இடது பேக்கெட்டில் எப்பவும் பத்து இருபது ரூபா வச்சே வைங்க. அதை துவைக்க போடும்போது தான் எடுக்கணும். அந்த மாதிரி செய்துக்கோங்க, நல்ல வரும். என்ன சொல்கிறீங்க மணிகண்டன்? புரியலையே மணிகண்டன், என்ன கேட்குறீங்க? இந்த மாதிரி செய்யுங்க ராஜாராம், பண வரவு நல்லா இருக்கும். நான் பயமா பை. மணிகண்டன் என்ன கேள்வி கரெக்டாக கேளுங்க. நான் ராஜாராமுக்கு இதெல்லாம் சொன்னேன். வண்டியில் யாருமே உங்கள் வ எல்லாருமே உங்கள் டூ வீலரில் ஒரு எலுமிச்சம்பழமோ அல்லது ஒரு விரலி மஞ்சளோ எப்பவும் போட்டு வச்சுருங்க. எலுமிச்சம்பழம் வாடி போச்சுன்னா அதை கால் மிதிப்படாத இடத்துல போட்டுட்டு மறுக்க ஒரு எலுமிச்சை, அதுவும் கோயிலில் அம்மன் பாதத்தில், முருகர் பாதத்தில், பைரவர் பாதத்தில் வச்சு வாங்கி ரெண்டு பழம் கொண்டு சாமி பாதத்தில் வைக்க சொல்லணும். பிள்ளையார் எந்த கோயில் உங்களுக்கு அருகில் இருக்கோ ரெண்டு பழத்தை பாதத்தில் வச்சு ஒன்று சாமிக்கே கொடுத்துட்டு ஒன்று கையில் கொண்டு வந்து உங்கள் வண்டியில் போட்டு வச்சா உங்களுக்கு போ போகிற இடங்களை தொடங்கும் காரியம் காரியம் நல்லா தொடங்கும். ஆண்கள் வந்து எப்போதும் இடது ஷர்ட்டு பாக்கெட்டில் பத்து இருபது ரூபா வச்சே வச்சுருந்தீங்கன்னா மூச்சு காற்று பட்டு பணம் நல்லா பெருகும்.